குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர் வணக்கம் மாஸ்டர். இன்றைக்கி காலையில் நான் தூங்கின்னு இருக்கும்போது நான் வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு மாஸ்டர் எனக்கு. சரி, அது ஏஞ்சி பிறகும் எனக்கு அந்த ஃபீல் இருந்துட்டு இருந்துச்சு மாஸ்டர். அதனால் சரி உங்கள்கிட்ட நான் அதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் மாஸ்டர். நான் நல்லா தூங்கிட்டு இருந்தேன் மாஸ்டர். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பக்கத்து வீட்டில் அக்கா வந்து என்னை கூப்பிட்ற மாதிரி இருந்துச்சு மாஸ்டர். நான் ஏஞ்சி வந்து அக்கா கூப்பிட்டீங்களாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம்ப்பா, நம்ம ஏரியா ஃபுல்லாக குரங்கு வந்திருக்கு, நீ டோரை ஓப்பனில் வச்சுருக்கீங்க, டோரை மூடி விடுங்க, குரங்கு உள்ளே வந்துட போகுது வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க மாஸ்டர். அப்படியாக்கா சரிக்கான்னு சொல்லிவிட்டு நான் வந்துட்டு டோரை சாத்திட்டேன் மாஸ்டர். டோரை சாத்திட்டு திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்குள்ளே வர மாதிரி எனக்கு தெரியல மாஸ்டர். வேறு எங்கேயோ ஒரு ரூம் மாதிரி இருக்குது, அந்த ரூமுக்குள்ளே நான் போகிறேன் மாஸ்டர். போன உடனே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பெட்டில் வந்து ஒருத்தர் வந்து ஒருத்தர் அதாவது அவர் ஜென்ஸ் வந்து படுக்க வச்சு வச்சுருக்காங்க. அவர் இறந்துட்டாரா இல்லை அவருக்கு உடம்பு சரியில்லையான்னு தெரியல மாஸ்டர். ஆனால் அவங்க ரெண்டு பேருமே வந்து ஜென்ஸ் தான். அவங்க ரெண்டு பேருமே எனக்கு தெரியாதவங்க மாதிரி தான் இருக்குது. அவங்கள நான் பார்த்தது கூட இல்லை, அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் தான். அப்படி இருக்கும்போது அவர் வந்து பெட்டில் படுத்துன்னு இருக்காங்க மாஸ்டர். இன்னொருத்தர் வந்து நீங்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்களா மாஸ்டர், reiki கிளாஸில் வந்து பிரபஞ்ச சக்தி வாங்கிறது, அந்த மாதிரி ஒரு அவருடைய கை, அதாவது நின்றுட்டுருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து ஓ லெஃப்ட் சைடு கை வந்து மேலே பிரபஞ்ச சக்தி வாங்குற மாதிரி வச்சுருக்காரு. ரைட் சைடு கை வந்து அவருடைய உடம்பு கீழே படுத்துன்னு இருக்காரு பாருங்க மாஸ்டர் பெட்டு மேலே, அவர் உடம்புக்கு மேலே அந்த அயன் பாக்ஸ் மாதிரி இல்லை மாஸ்டர் அது, ஆனால் அந்த மாதிரி பொசிஷனில் பிடிச்சிருக்காரு அதை. ஆனால் அது வந்து ஒரு நல்லா ஃப்ளாட்டாக தகிடு மாதிரி இருக்குது மாஸ்டர், அது வச்சுருக்காரு. அவர் உடம்ப டச் பண்ணாமல் மேலேயே வச்சுட்டு அந்த மாதிரி பண்ணுறாரு மாஸ்டர். அவர் ஏதோ பண்ணிகிட்ருக்காரு. அதை நான் வந்து என்னோட நான் இன்னொரு பெட்டில் வந்து பக்கத்து பெட்டில் உக்காந்துட்டு இருக்கேன் மாஸ்டர். உக்காந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் நேரத்துலேயே வந்து என்னாச்சுன்னா கரண்ட்டு ஷாக் அடித்த ஒரு ஒரு ஃபீல் இருக்கும்ல மாஸ்டர் நமக்கு. அந்த கரண்ட்டில் ஒயர்லாம் வந்து ஏதாச்சும் எங்கேயாச்சும் கனெக்ட் ஆகிருந்துச்சுன்னா நமக்கு சுவிட்சு போர்டு, மிக்ஸி அந்த மாதிரி இடத்துலலாம் ஷாக் அடிக்கும்ல மாஸ்டர், அந்த மாதிரி. ஆனால் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்துச்சு மாஸ்டர் அந்த ஃபீலு. என்னோடய உடம்புக்குள்ள அது வந்து என்னை தாக்குற மாதிரி ரொம்ப கரண்ட்டு ஷாக் கொடுத்த மாதிரி எனக்கு இருந்துச்சு மாஸ்டர். டக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் முழிச்சிக்கிட்டேன். முழிச்சு ஏஞ்சி உக்காந்துட்டேன் மாஸ்டர்.
எனக்கு முழிச்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு எதனால் இப்படி வந்துச்சு நமக்கு அப்படின்ற மாதிரி நான் யோசித்தேன் மாஸ்டர். ஆனால் வந்து எனக்கு உடம்பு கை கால் எல்லாமே வந்துட்டு எந்த ஒரு பெயினும் இல்லை எனக்கு. ஆனால் உடம்பு ஃபுல்லாக அப்படியே வேர்த்துருச்சு. எனக்கு அந்த ஃபீல் வந்து அதே அந்த நான் கனவுல கண்டேன் பார்த்தீங்களா, அந்த ஃபீல் வந்து என்னோடய நாக்கில் மட்டும் இருந்துச்சு மாஸ்டர். ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்கும் மாஸ்டர். என்னால் நல்லா உணர முடிஞ்சிச்சு. என்னோடய நாக்கில் மட்டும் ஃபுல்லாக எப்படி சொல்கிறதுனா அந்த ஒரு மாதிரி விறுவிறுன்னு அந்த ஒரு அந்த கரண்ட்டு ஷாக் என் உடம்புக்குள்ளே பாஞ்சதுனால தான் நான் கண் முழிச்சு ஏஞ்சேன். அந்த மா அந்த ஃபீல் வந்து என்னோடய நாக்கில் மட்டுமே இருந்துச்சு மாஸ்டர். அதனால் சரி இது என்னவா இருக்கும், கனவா அப்படின்னு, கனவாக இருக்குமா, சரி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல மாஸ்டர்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணேன் மாஸ்டர். நன்றி மாஸ்டர். இது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் மாஸ்டர்.
ஏன்னா எப்போவுமே அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லா விதமான பாசிட்டிவ் எனர்ஜியும் வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணுவாங்க. மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் நானும் உங்களோட மூலாதாரத்தில் கனெக்ட் பண்ணுற டைமு. உங்களுக்கு எனர்ஜி கொடுக்குற மற்ற வேலையெல்லாம் பண்ணுவோம். நீங்கள் வந்து reiki ஒன்று முடிச்சுட்டு பயிற்சி பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து reiki டூ வரும்போது என்ன ஆகும், tibetanyoga டூவில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவதைகளை வசியம் பண்ணி கொடுப்போம். தேவதைகளை ப்ரே பண்ணி உங்களோட ஒரு தேவதைகளை வச்சுக்குவீங்க. ஏன்னா மனிதனோட உடலுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சக்தி தாங்க முடியும். அப்போ ஒரு சில கர்ம நோய்களை வந்து மனிதனால் நிவர்த்தி பண்ண முடியாது. அப்போ நம்மளோட சுப்ரீம் சோல் ஒன்று நம்மளோட கனெக்ட் ஆகணும். அது ரெண்டாவது லெவலில் அந்த மாதிரி கனெக்ட் பண்ணிவிடுவோம். நீங்கள் பயிற்சி பண்ணும் பொழுது இப்போ இருந்தே என்னவோ அதெல்லாம் காட்ட ஆரம்பிக்கும். அதில் ஒரு ப்ரேயர் வச்சு ஒரு ஒரு சில சமாச்சாரங்களை செஞ்சு தேவதைகளை கூப்பிடுவோம். அப்போ கிளாஸில் என்ன பண்ணுவோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் வந்து தேவதைகள் இறங்கும். அந்த மாதிரி தேவதைகள் இறங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி மனநிலை அமைப்பு இருக்கிறவங்கள தேடிக்கிட்டு இருக்கும். அது நம்ம மாறும்போது அந்த மாதிரி வந்து இறங்கும். அதுக்கான சிம்டம்ஸ் தான். நீ டெய்லியுமே நீ வாட்ச் பண்ணலாம், டெய்லியும் தெரிய ஆரம்பிக்கும். அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லியும் கொடுப்பாங்க. அவங்க நமக்குள்ளே இறங்குவாங்க, நம்ம தலையில் கை வைப்பாங்க. நம்மளோட எனர்ஜி ஹையஸ்ட் ஆகும். நம்ம ஹையஸ்ட் ஆகும்போது நம்ம அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்களை செய்ய முடியும். ஒரு நோய்களை சரி பண்ணுறதோ அல்லது அவங்க மன கஷ்டங்களை தீர்க்கிறதோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்ய முடியும். அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு அது யூஸ் ஆகும். அந்த மாதிரி சிம்டம்ஸ் தான் அது சரி தெரிய ஆரம்பிச்சிருக்குது. தொடர்ந்து அந்த மாதிரி விடியற்கால நேரத்தில் நீங்கள் வந்து மறுபடியும் அதேமாரி பண்ணலாம். நீ சும்மா ஜஸ்ட்டு வந்து முழிச்சிட்டா கூட கண்ணை மூடிட்டு அப்படியே தியானத்தில் சடவு தன்மையில் இருந்தீங்கன்னா வருவாங்க, நிறைய அப்படியே வர ஆரம்பிப்பாங்க. விஷுவல் நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும், சினிமா படம் பார்க்குற மாதிரி. அது கன்டினியூ பண்ணுங்கள், நல்லது தான். நன்றிங்கம்மா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.